காவல்துறைக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இதற்கெல்லாம் பொறுப்பேற்காமல் இன்றைக்கு ஊரூராக சுற்றி பவனி வந்து கொண்டிருக்கின்றார். செல்கின்ற இடங்களெல்லாம் பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார். இன்னும் சொல்ல போனால் போகின்ற இடங்களிலெல்லாம் அவரை அங்கே உள்ள குழந்தைகள் அப்பா அப்பா என்று கூப்பிடுவதாக அவர் சொல்வதை பார்த்து சமூக வலைதளங்களிலே எத்தனை கிண்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தெரியும். நேற்றைக்கு கூட சென்னையிலே நமது புதிய தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்த பொழுது அங்கே வந்திருந்த ஊடக நண்பர்கள் என்னிடம் கேட்டார்கள், முதல்வர் அவர்கள் தன்னை பார்க்கின்ற குழந்தைகள் எல்லாம் அப்பா அப்பா என்று சொல்லி அவரை கூப்பிடுவதாக மகிழ்கிறாரே என்று. அதற்கு நான் சொன்னேன், தாத்தா வயசுல இருக்கிறவரை அப்பான்னு கூப்பிடுறதுனால அவருக்கு ரொம்ப பெருமிதமாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு தமிழ்நாட்டில டெய்லி பத்திரிகையிலும் சரி ஊடகத்திலையும் சரி சிறுமிகள் படுகின்ற பாடு, சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்கள், சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகள் இன்றைக்கு நிகழாத நாளே இல்லை என்கிற அளவிற்கு நம்ம எல்லாம் அச்சுறுத்துகின்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது. மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா விற்பனை. இன்னும் சொல்ல போனால் மாணவர்களையும் இளைஞர்களையும் குறிவைத்து போதை மருந்து பொருள்கள் விற்பனை செய்யப்படுகிறது. போதை மருந்து, போதை சாக்லேட், மாத்திரைகள் என, பிஸ்கட்டுகள் என பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலெல்லாம் மாணவர்களை இளைஞர்களை குறிவைத்து இன்றைக்கு போதை மருந்து வியாபாரம் கொடிகட்டி பறக்கிறது. அதை காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாத காரணம் என்னவென்றது உங்களுக்கு தெரியும். காரணம், அதிலே ஆளுங்கட்சியினரின் தொடர்போடு அவர்களது ஆசீர்வாதத்தோடு, இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியினரே அதிலே பங்கு பெறுகின்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதை மருந்து கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு படித்த இளைஞர்கள் எல்லாம் போதை மருந்து பழக்கத்திற்கு அடிமையாகி கூலிப்படைகள், இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் கூலிப்படைகளாக மாறி ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் யாரது உயிரையும் எடுக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நாட்டிலே நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கிறது.
தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு தேர்தலுக்கு பின் மக்களை பொய்யை சொல்லி ஏமாற்றி வருகிறார். அவரது கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக மத்தியிலே உள்ள ஆட்சியாளர்களை மேல் பழி போடுகிறார். ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு முதல்வரான edappadi palanisamy அவர்கள் அம்மா விட்டு சென்ற ஆட்சியை, அந்த நான்கரை ஆண்டு ஆள ஆட்சியிலே ஆட்சியை ஒரு வியாபார நோக்கத்தோடு வணிக நிறுவனம் போல் ஒரு நான்கு ஐந்து பேர் அல்லது பத்து பேர் சேர்ந்து கொண்டு மக்களின் வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து ஏலம் போட்ட காரணத்தினால் அவர்கள் பயந்து கொண்டு தங்கள் மீது வழக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு வழிவிட்டு இன்றைக்கு ஒதுங்கி நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நடந்த அத்தனை தேர்தல்களிலும் அம்மா அவர்கள் கண்ட அந்த வெற்றி இயக்கம், புரட்சி தலைவர் உருவாகிய வெற்றி இயக்கம் தோல்வியைத்தான் தழுவி வருகிறது என்பது உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். பழனிசாமி இந்த ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட புரட்சி தலைவரின் இயக்கத்தை ஒரு வட்டார கட்சியாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மாத்திரம் ஆளுமை செலுத்துகின்ற கட்சியாக இன்றைக்கு மாற்றிவிட்டார். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற பல சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் இன்றைக்கு பழனிசாமிக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். பழனிசாமியால் தமிழ்நாட்டின் தென்பகுதிக்கெல்லாம் வர முடியாத அளவிற்கு அவர் அவர் ஆட்சியிலே ஒரு அரசியல் தவறுகளை செய்த காரணத்தினால் இன்றைக்கு அவரால் இந்த பகுதிகளெல்லாம் தலை காட்ட முடியாத அளவிற்கு நிலைமை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி செய்த தவறுகளால் மக்கள் திருந்தி இருப்பார்கள் என்று ஆட்சிக்கு வந்த திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம் என்று மார்த்தட்டி கொண்டு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளில எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். கேட்டால் எங்களிடம் நிதி இல்லை, மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்கிறது என்று மத்திய அரசாங்கத்தின் மேல் பழி போடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற மூன்று மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, இங்கே இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும் என்று தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மக்கள் விரும்புவதை இவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார். மத்திய அரசு கொண்டு வந்த அந்த தேசிய கல்விக் கொள்கையிலே அவர்கள் சொல்லி இருப்பது மூன்று, இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை, அது ஏதாவது மற்ற தாய்மொழிகளை தாய்மொழியோடு சேர்த்து ஆங்கிலத்தோடு சேர்த்து மற்ற பிற மொழியை படிக்க வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திமுக திமுக சேர்ந்த நிர்வாகிகளும் முதல்வரும் இன்றைக்கு போகிற இடங்களிலெல்லாம் இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தில் ஏற்பட்டு இருக்கார். நேற்றோ முந்தா நாளோ அவர் பேசியதை பார்த்தேன். ரெண்டாயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் அந்த திட்டத்திலே கையெழுத்து போட மாட்டேன் என்கிறார். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மாணவர்களுக்கு நலன் பறிக்க நான் விரும்பவில்லை என்றுதான் சொல்கிறார். மத்திய அரசை எதிர்த்து ஒரு பக்கம் அவர்கள் பேசினாலும் திமுகவின் கட்சி நிகழ்ச்சியில மத்தியிலே ஆள்கின்ற அமைச்சர்கள், மத்தியிலே உள்ள துணை ஜனாதிபதி போன்றவர்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று டெல்லிக்கு நடையாக நடக்கிறார்கள். சமீபத்தில் கூட கருணாநிதியின் நாணயத்தை, உருவம் பொதித்த நாணயத்தை வெளியிட மத்திய அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருந்தார். அதுக்கு அதற்கு முன்பாக கருணாநிதி அவர்களின் சிலையை திறக்க அப்பொழுது துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் வந்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் மத்திய அமைச்சர்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நலனுக்காக இருமொழி கொள்கையைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், இங்கு மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள், மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை என்று இங்கு ரோட்டிலே நின்று மறியல் செய்வதை விட்டுவிட்டு முதலமைச்சர் டெல்லியிலே சென்று பிரதமரிடம் கேட்டால் உறுதியாக அவர் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை தருவார் என்பதுதான் உண்மை. போதா குறைக்கு நேற்று கூட நான் தொலைக்காட்சியில கேட்ட பொழுது வீணா போன பழனிசாமி அதை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னேன். அதை கூட சில பேர் இப்படி பேசலாமான்னு கேட்டாங்க. நம்ம ஊர்ல சாதாரணமா சொல்றது தானே, அந்த வீணா போனவன் பேச்சை கேட்டு வீணா போகாதீங்க பாம்பாங்க. அந்த வீணா போனவன் சொல்றதை கேட்காத. அது மாதிரி அது ஒன்றும் மரியாதை குறைவான வார்த்தை இல்லை. வார்த்தை பேசும் பொழுது நகைச்சுவையாக அது வீணா போன பழனிசாமியை பற்றி கேள்வி கேட்காதீர்கள்னு. ஏன்னா ஊடக நண்பர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைவீங்களா, அதிமுக ஒன்றிணையுமான்னு என்று தொடர்ந்து கேட்பாங்க. பல நாட்கள் அதுக்கு பதில் சொல்லி சொல்லி அழுத்து விட்டது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெட்டை இலையும் பணபலமும் பழனிசாமி கிட்ட இருக்கிறதுனால அங்கு அம்மா இருக்கின்ற அம்மாவின் தொண்டர்கள், நிர்வாகிகளாக இருப்பவர்கள் நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு பழனிசாமிக்கு காவடி தூக்கி கொண்டிருந்தால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பின்பு அம்மாவின் இயக்கத்தை புரட்சி தலைவர் கண்டெடுத்த அந்த மாபெரும் இயக்கத்திற்கு பழனிசாமி மூடு விழா நடத்தப் போகிறார் என்று நான் பலமுறை சொல்லி வருவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
நீங்க பழனிசாமி முதலமைச்சரான பிறகு அவருக்கு ரெட்டையில எப்படி கிடைச்சிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. நம்ம TTV தினகரனும் அவரை சார்ந்தவர்களும் அதிமுகங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு ரெட்டை இலை கொடுக்கக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தேர்தல் ஆணையம் சொன்னது. அடுத்த நாள் பொழுது விடிந்தால் பார்த்தால் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலிலே பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தோடு, கூட்டணி பலத்தோடு, பணபலத்தோடு, இரட்டை இலையோடு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மாவின் தொகுதியிலேயே இரட்டை இலை போட்டியிட்டது உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு சுயேட்சையாக, இன்னும் சொல்ல போனால் அம்மா அவர்களை கொலை செய்து விட்டார்கள் என்ற பொய்ப்பலியோடு, பொய் குற்றச்சாட்டோடு, வீண் பலியோடு அந்த தேர்தலை நாம் சந்தித்தோம். அந்த தேர்தலிலே என்னோடு பணியாற்றவர்களில் பெரும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த தேர்தலில் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் நடைபெற்ற இடைத்தேர்தலின் பிறகு எத்தனை பலிகளை நாம் சுமந்தோம். ஒரு பக்கம் பழனிசாமி கூட்டணி இரட்டை இலையோடு, பணபலத்தோடு, ஆட்சி அதிகாரத்தோடு அந்த தொகுதியில் உள்ள அனைத்து தெருகளிலும் முன்னாள் அமைச்சர்கள் முகாமிட்டு பணம் தண்ணீராக போய் கொண்டிருக்கிறது. ஓட்டுக்கு ஆறாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாங்க, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி. ஆனால் மக்கள் அதையெல்லாம் மீறி அம்மா அவர்களின் தொகுதியில குக்கர் சின்னத்தை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார்கள். அன்று தொடங்கியது பழனிசாமியின் தோல்வி, உங்களுக்கு தெரியும். துரோகம் செய்தவர்கள் என்றைக்கும் துரோகத்தாலே வீழ்வார்கள் என்று சொல்வார்கள். அன்றைக்கு வீழ ஆரம்பிச்சார். அம்மாவுடைய தொகுதியில அம்மா மறைந்த பிறகு நடந்த தேர்தலில் இரட்டை இலையை அம்மாவுக்கே வாக்களித்து இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி முதல்வராக்கிய மக்கள் கொலை பலியோடு நின்ற குக்கர் சின்னத்திற்கு வாக்களித்து அதெல்லாம் சுத்த பொய் என்று தமிழ்நாட்டிற்கு உணர்த்துகின்ற விதமாக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நாற்பத்தோராயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தார்கள். இன்றைக்கு சொல்றாங்க திமுக கூட்டணி பலத்தோடு இருக்கு, கூட்டணி பலத்தோடு இருக்குன்னு. என்னை கூட நேற்று ஊடக நண்பர்கள் கேட்டார்கள், திமுக கூட்டணி பலத்தோடு இருக்கிறதுன்னு. அந்த கூட்டணி பலத்தோட தான் ஆர்கே நகர்ல டெபாசிட் போனுச்சு திமுக, தெரியுமில்ல? அதே மாதிரிதான் மக்கள் நினைச்சா எத்தனை கட்சி கூட்டணி இருந்தா என்ன? மக்கள் நினைத்தால் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தோல்வியை தருவார்கள். எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கருணாநிதியின் பணபலத்தை எல்லாம் மீறி அம்மா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றியை தந்தார்கள், உங்களுக்கு தெரியும்.
அப்பொழுதுதான் இந்த காற்றையே வித்து காற்றலை அலைக்கற்றை ஊழல் நடந்து பலாயிரம் கோடி லட்சம் கோடி சம்பாதிச்சு எவ்வளவோ செலவு பண்ணி அவர்களால் வெற்றி பெற முடிஞ்சதா? இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு முதல் காரணம் பழனிசாமி திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதற்காக இரட்டை இலை சின்னம், எந்த இரட்டை இலை சின்னத்தை திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்காக புரட்சி தலைவர் பெற்று தந்தாரோ, காலத்தின் கொடுமை அந்த சின்னம் இன்றைக்கு திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிறது. இப்ப என்ன பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டு அவங்க என்ன பாராளுமன்றத்தில் பழனிசாமியை பிரைம் மினிஸ்டர் ஆக்க போறாங்களா? ஒரு புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுல வந்து பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரியாக வேட்பாளராக, மூன்றாவது முறை பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்கள். இன்னொரு முகம் அந்த இந்தி கூட்டணின்னு ஒரு கூட்டணியில யாரு பிரைம் மினிஸ்டர்னு தெரியாது, அது ஒரு பத்து பன்னெண்டு கட்சி. இன்னைக்கு அந்த கூட்டணியே இன்னைக்கு இல்லை போயிட்டு அவர்கள் நின்றார்கள். இதுல மூணாவதா தமிழ்நாட்டில் பழனிசாமி, அது அந்த நான்கு ஆண்டுகள் அவரது ஆட்சியை காப்பாற்றி தந்த bjp க்கும் துரோகம் செய்கின்ற விதமாக, எப்படி அவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அது அவர்கள் முதல்வர் ஆக்கியவர்களுக்கு நமக்கு துரோகம், பிறகு அந்த ஆட்சி தொடர்வதற்கு உதவி செய்தவர்களுக்கு துரோகம், நான்கு ஆண்டுகள் அந்த பழனிசாமியின் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்களுக்கு துரோகம் என்று துரோகத்தை அடுக்கிக் கொண்டே போன பழனிசாமியால் எவ்வளவு பணபலம் இருந்தும் இரட்டை இலை இருந்தும் தேர்தலிலே சோபிக்க முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நமது பகுதிகளிலெல்லாம் குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு வடக்கிலே வட மாநிலங்களிலே மாவட்டங்களிலே வாழ்கின்ற வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு என்று இரவோடு இரவாக அறிவித்துவிட்டு இன்றைக்கு அவர்களெல்லாம் அவர்களெல்லாம் ஏமாற்று விதமாக அறிவித்துவிட்டு ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைப்பது போல கிட்டத்தட்ட தென் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இருநூறு சமுதாயங்க மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக அந்த அறிவிப்பு கொடுத்ததனால் அவர் செய்த அந்த அரசியல் பிழையின் காரணமாக பொலிட்டிக்கல் பிளண்டர் என்பார்களே, தன் தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக அவர்களின் கோரிக்கையான பத்தரை சதவீதத்தை அறிவிக்கிறேன் என்று இரவோடு இரவாக அறிவித்து, அப்பயே நம்மளாம் சொன்னோம். நாங்கள் சேலத்திலேயே போய் அந்த பகுதியிலெல்லாம் சொன்னேன், இது வெறும் போலி அறிவிப்பு, பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்தது போல இன்றைக்கு உங்களுக்கும் துரோகம் செய்கிறார், இதை எதிர்த்து யாராவது நீதிமன்றத்துக்கு போனா அந்த ஒரே நாள்ல இது தவிடுபொடி ஆயிடும், இது உங்களுக்கு ஏமாற்று வேலை, இது துரோகம் என்று சொன்னேன். அது உண்மையாகிவிட்டது.
அதனால்தான் பழனிசாமியால தென் தமிழ்நாட்டுக்கு வரணும்னா தனியா வர முடியாது. வேற யாரும் போலீஸ் பாதுகாப்பு இல்லாம எங்கேயும் போக முடியாது. வேற யாருக்கும் பிரச்சனை இல்லை, அவங்க கட்சிக்காரவங்களே அவருக்கு பிரச்சனையா இருப்பாங்க. உண்மையா இல்லையா? அது இத்தனை பேருக்கும் துரோகம் செய்துவிட்டு நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், எட்டப்பன்னு ஒருத்தர் துரோகத்திற்கு பேர் கொடுத்தவர், காட்டி கொடுத்தவர். அதுபோல அம்மாவின் கட்சியை காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்ற பழனிசாமி தன் சுயநலத்திற்காக திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு தன் மீது கொலை கொள்ளை குற்றச்சாட்டு வழக்கு வந்து விடக்கூடாது. இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த ஒரு முதலமைச்சராக இருந்தவர் மேல தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கொடநாடு எஸ்டேட்டுங்கிறது தெரியும். அம்மா அவர்கள் விரும்பி போய் தங்குகின்ற இடங்களிலே நடத்தி அந்த இடத்துல நடைபெற்ற கொள்ளை மற்றும் கொலை சம்பவத்திற்கு யார் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது என்பது தெரியும். அது யாருக்காக அங்கே கொள்ளை நடந்தது, யாருக்காக அந்த கொலை செய்யப்பட்டது, அதுல யார் பயனாளி என்கின்ற எண்ணத்திலே தமிழ்நாட்டு மக்கள் சந்தேகப்படுகின்ற விதமாக இருக்கின்ற அந்த வழக்கில எங்கே தன்னை கைது செய்து விடுவார்களோ என்கிற பயத்துல ஸ்டாலினுக்கு பயந்துகிட்டு, அதுபோல அந்த நான்கு ஆண்டு ஆட்சி தெரியும் உங்களுக்கு, மாம மச்சான் சகல இவர்களுக்கெல்லாம் அந்த ஆட்சியில கான்ட்ராக்டுகளை வழங்கி இன்னும் பல்வேறு ஊழல்கள் செய்து தங்கள் மீது வழக்கு வந்து விடக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அது ஒரு வாக்குறுதி சொன்னார், அதிமுக அமைச்சர்கள் முதலமைச்சர்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு எல்லாரையும் உள்ளார தள்ளுவோம்னார் நீதிமன்றத்தில். யாரை தள்ளினாரு? பாவம் அந்த அப்ராணி அமைச்சர்கள் மேலதான் வழக்கு போட்டிருக்காரு. பழனிசாமி மேல ஒரு சின்ன என்கொயரியாவது இருந்துச்சா? இல்ல. காரணம் அண்டர்ஸ்டாண்டிங். எப்படி பழனிசாமி ஆட்சியில இந்த கான்ட்ராக்ட் எல்லாம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி திமுகவோட இருந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, அது போல இப்ப என்னன்னா பழனிசாமி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வேட்பாளர் நிறுத்தணும். இரட்டை இலை புரட்சி தலைவன் வெற்றி சின்னம், அதை நிறுத்தி ஏழை எளிய மக்களின் வாக்குகளை பிரித்து திமுக வெற்றிக்கு உதவி செய்யணும். இதுதான் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங். இது பாராளுமன்ற தேர்தலில் நடந்துச்சா இல்லையா? இங்க ராமநாதபுரத்துல சகோதரர் பன்னீர்செல்வம் நிக்கிறப்ப இங்க ஒரு வேட்பாளர் நிறுத்தி என்னத்தை கண்டாரு? அது திமுகவுக்கு உதவிகரமா போச்சா இல்லையா? இதேதான் தேனியில பத்தாவதுக்கு நாங்க நிக்கிற தொகுதியிலெல்லாம் ஓட்டுக்கு வேற பணத்தை கொண்டாந்து கொடுத்து நாங்க ஜெயிச்சிடக்கூடாது. எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, டிடிவி தினகரனுக்கு ஒத்த கண்ணு போகணும்.
ஏன்னா ஸ்டாலினோட உத்தரவு அதுதான் உண்மை. ஸ்டாலினுக்கு உதவி செய்வதற்கு பத்து தோல்வி பழனிசாமி இருபத்தி ஆறு தேர்தலையும் இவர்கிட்ட யாரு போய் கேட்டா அவனோட சேர்றோன்னு யாராவது கேட்டோமா? அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் திரளணும். உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் ஓரணியில் திரண்டால் தான் நமக்கு ஆற்றல், நமக்கு ஸ்ட்ரென்த். நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி உதவியோடு இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்தி மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி அமைப்பதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் தான் நாம் எல்லாம் சொல்றோம். அதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கொண்டாந்து ஒன்னுட்ட சேர்ப்போம்னு சொல்லுவோமா? இதெல்லாம் விசுவாசமிக்க கூட்டம். உன்ன மாதிரி துரோகிகிட்ட வர முடியுமா? இவர்கள்லாம் முதுகில் குத்துறவங்க யாரும் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல பழனிசாமி ஆட்சி பொறுப்புல இருந்தப்ப ஆட்சி, அதிகாரம், கான்ட்ராக்ட், டெண்டர், அந்த டெண்டருக்காக இருக்கிறவங்க தான் அங்க நிறையான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப டெண்டர் எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க. இனிமே டெண்டரே எடுக்க முடியாத அளவுக்கு ரெட்டலை என்ன ஆகும்னு தெரியல, உங்களுக்கு தெரியும். ரெட்டலை எங்களுக்கு தான் எங்களுக்கு தான்னாரு. அப்பயே தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு. அந்த ஈரோடு கிழக்கு பழைய தேர்தலப்ப போன ஆண்டு நடந்தப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது இப்ப பழனிசாமிக்கு கொடுக்கிறோம், ஆனா இது வந்து நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டதுன்னு வந்துச்சு. இன்றைக்கு நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இரண்டு நீதியரசர்கள், அது மேல உள்ள கம்ப்ளைண்ட் எல்லாம் தேர்தல் ஆணையம் சின்னங்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் விசாரிக்கிறார். அண்டர்லைன், சின்னங்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையிலே விசாரிக்கலாம். ஏன்னா அவ்வளவு தப்பு. இப்ப இங்க முருகன் இருக்காருன்னா இங்க நம்ம ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்லாம் அவரா பார்த்து போற்ற முடியாது. அங்கங்க தேர்தல் நடத்தி கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அவருக்கு வேண்டியவர்கள் யார் ஜெயிச்சாலும் அவருக்கு வேண்டியவர்கள், அது ரெண்டாவது. ஆனா ஜனநாயக ரீதியாக இங்கே பொதுச் செயலாளர் அனுமதியோடு தான் தேர்தல் நடத்தி தான் நீங்க எல்லாம் வர்றீங்க. ஆனா அதிமுக அப்படியா இருக்கு? அது அம்மா இருந்த காலம் வரை அப்படி இருந்தது உண்மை. இப்பொழுது யாரு இங்க ஒரு ராமசாமின்னா ராமசாமிக்கு வேண்டியவர் தான், குப்புசாமிக்கு வேண்டியவர் தான், எல்லாம் டெண்டர் பார்ட்டிகள் தான் இருக்கு. கேண்டிடேட்டே நிறைய பேர் டெண்டர் பார்ட்டி தான் நின்னாங்க பார்லிமெண்ட்ல. வேற ஏதாவது கட்சிக்காரங்க நின்னாங்களாங்க? நம்ம கூட்டணியில எல்லாம் கட்சியை சேர்ந்தவர்கள் நின்னார்கள், கட்சி நிர்வாகிகள் நின்னார்கள். அங்க யாரும் நின்னாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாம் கான்ட்ராக்டர், பினாமி, அவங்களை ரோட்ல நிறுத்தி சந்தில விட்டு போயிட்டாரு பழனிசாமி. தேர்தல் ரெண்டு பேர் தெரியும், டெபாசிட் வராது பல தொகுதியில. ஏதோ காசை கீசை கொடுத்து கொஞ்சம் பேர் தொகுதியில டெபாசிட் வாங்கினாங்க. எங்களை எல்லாம் தோக்கடிக்கணுங்கிறதுக்காக திமுகவுக்கு சார்பாக பணம் கொடுத்தாங்க. அதான் உண்மை. நாங்க வந்து மக்களுக்கு பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோடு போட்டியிட்ட காரணத்தினால்தான் வெற்றியை பெற முடியவில்லை. அதற்காக நாங்கள் வருத்தப்படவும் இல்லை. ஏன்னால் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா செய்யணும் தான் தேனியில நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நாங்கள் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வாக்குகளை பெற்றோம். ஏன்னா எனக்கு பழக்கப்பட்ட தொகுதி, பன்னெண்டு ஆண்டுகள் அம்மா அவர்கள் இருந்த பொழுது அந்த தொகுதியிலே பணியாற்றியவன். இந்த தொகுதியிலாவது, ஏன்னா நாங்கள் முன்னெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலுல தேர்தல் என்னப்பெல்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரமே கிடையாது. இதெல்லாம் இப்ப வந்திருக்கு. ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கி ஆடு மாடுகள் போல உங்களை நடத்தி உங்க ஓட்டுகளை பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு மக்களால் இந்த ஆட்சியாளர்களை தட்டி கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த ஐநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டா இப்ப மக்கள் வரி பணத்தை, உங்கள் வரி பணத்தை ஐம்பதாயிரம் கோடி காணாமல் போகிறது. கற்ற பாலம்லாம் மூணு நாள் இடிஞ்சு விழுது. பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சிகள்ல. ஆறு ஏரி குளங்களை தூர்வாடுறேங்கிறாங்க, வாய்க்கால தூர்வாடுறேங்கிறான், ஆறை தூர்வாடுறேங்கிறான். ஆனா எல்லாத்துலயும் புதர் மண்டி கிடக்கு. அதனாலதான் மழைக்காலங்கள்ல கொஞ்சம் மழை பெஞ்சாலும் ஆத்துல வெள்ளம் போகுது. எல்லாத்துலயும் கொள்ளை. அதாவது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிற ஆவா வேலு மாவட்டத்தில் பதினைந்து கோடிக்கு கட்டப்பட்ட செலவுல கட்டப்பட்ட பாலம் மூன்று மாதத்துல தொடர்ந்து மூன்று மாதத்துல இந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போகுது. பாலம் அடிச்சிட்டு போகுது. பதினஞ்சு கோடி ரூபா ஆத்துல போகுது. இதுதான் இந்த ஆட்சியின் சாதனை. எல்லாத்திலையும் ஊழல், எல்லா துறைகளிலும் ஊழல். ஊழல் பெருக்கெடுத்துவதற்கு காரணமாக இந்த ஆட்சியாளர்கள் தேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தீய சக்தி திமுகவிற்கு நீங்கள் பாடம் புகட்டுகின்ற விதமாக மீண்டும் தமிழ்நாட்டு மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். பழனிசாமி பத்தி தெரியும், நான் அன்னைக்கு சொன்னது உண்மை, யதார்த்தமா சொன்னேன். பழனிசாமி ரெட்டரையை முடிக்காம போக மாட்டார். தன்னை பாதுகாத்திருக்கிறதுக்காக புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை பயன்படுத்தியிருக்காரு. அதை நீதிமன்றங்கள் எப்படியும் நீதி வழங்கும். ஏன்னா துரோகத்தையே தொடர்ந்து செய்துட்டு வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. வீழ்ச்சிக்கான காலம் வந்துவிட்டது. பழனிசாமிக்கு அவர் செய்தி நமக்கு மாத்திரம் துரோகம் இல்லை, அம்மாவுக்கே துரோகம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிச்சாங்கிற மாதிரி அன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க. அங்க ஈரோடு மாவட்டத்தில் அது என்ன திட்டம்? அது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சியில ரொம்ப நாள் கோரிக்கை, அது அதுக்கு நிதி ஒதுக்குனாங்க மூன்றரை கோடி ஏதோ. அதை பற்றி அவர்கள் சர்வே பண்ணுவதற்கு. அதை பல அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியில லாட்டரி சீட்டு அம்மா மறைவுக்கு பிறகு எப்படி லாட்டரி சீட்டு அடிச்சு யோகா வர்ற மாதிரி இந்த பழனிசாமிக்கு கிடைத்த யோகத்துல அந்த நான்கு ஆண்டுல அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு தனக்கு தானே அங்க உள்ளவங்கள்ட்ட சொல்லி பாராட்டு விழா. அதுல அந்த இன்விடேஷன்ல கூட அம்மா படம் இல்ல, தலைவர் படம் இல்ல, மேடையில கூட அம்மா படம் இல்ல, தலைவர் தலைவர் படம் இல்ல. ஆனா பழனிசாமிக்கு பாராட்டு விழா. அதுல போய் நின்று நரகாசுர மாதிரி நின்று பேசிட்டு இருக்காரு. அம்மாவுக்கே துரோகம். எந்த கட்சியில பொதுச்செயலாளர் இருக்காரோ அதை உருவாக்கிய புரட்சி தலைவருக்கு துரோகம். இது ஒண்ணு பழனிசாமி ஊர் ஊரா போய் ஓட்டு வாங்கி அவரை மக்கள் முதல்வராக்கல. அம்மா அவர்கள் விட்டு சென்ற ஆட்சியில குருட்டு யோகத்தில் ஆட்சிக்கு வந்துட்டு நான்கு வருஷம் கொள்ளையோ கொள்ளைன்னு அந்த ஆட்சியை படாத பாடுபடுத்தி அந்த ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை என்னமோ இவங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்த பணம் மாதிரி அதுல போய் கலந்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் இந்த ஜெயக்குமார்னு ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் பேசுவாரு, அது கட்சி நிகழ்ச்சி இல்லையா? எங்களுக்கு தெரியும் அது கட்சி நிகழ்ச்சி இல்லை, அது வந்து ஒரு திட்டத்திற்கான நிகழ்ச்சி. அந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்களே அம்மா. திட்டத்தை கொண்டு வங்க படத்தை இல்லை, இல்லைன்னா பழனிசாமிக்கு அங்க என்ன வேலை? அம்மா படம் இல்லைன்னா அந்த மீட்டிங் வருவோமா? நம்ம தலைவர் படம் இல்லைன்னா வருவோமா? ஆனா எந்த அம்மாவோட ஆட்சியில இவர் முதலமைச்சரா இருந்தாரோ, எந்த அம்மாவுடைய ஆட்சியில எம்எல்ஏவா இருந்தாரோ, எந்த அம்மாவுடைய கட்சியில அமைச்சரா இருந்தாரோ அவரை முதலமைச்சர் ஆக்கினாங்களோ, நான் தொண்டை ஐம்பது வருஷம் உழைச்சி வந்தேன். இவர் உழைச்சதுதான் தெரியுமே, நாலு காலில் உழைச்சதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. அம்மாவுக்கே துரோகம் செய்கின்ற விதமாக. அதனாலதான் அண்ணன் செங்கோட்டை அமைதியானவர், பொறுத்து கொள்ள முடியாம அன்றைக்கு எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கார். அங்க உள்ள நிறைய தொண்டர்கள் நிர்வாகிகள் மனநிலை இதுதான். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஓரணியில் திரள வேண்டும் என்பது அவர்களின் எண்ணம். அது இருபத்தி ஆறுக்கு முன்பு பழனிசாமியோ இல்லாமல் அது நிறைவேறும் என்பது உறுதியாகி கொண்டிருக்கிறது. உறுதியாக நிறைவேறும். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வோம், திமுகவை வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் என்று சொல்லி இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்ட நீங்கள் ஆதரவளிக்க வேண்டுமாய் மீண்டும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, பல ஊர்களிலிருந்து வந்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆகுது, பாதுகாப்பா செல்லணும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.